அன்பு தமிழ் நேயர் நெஞ்சங்களுக்கு நெஞ்சார்ந்த திருக்குறள் வணக்கங்களை இனிதே உரைத்துக் கொள்வது உங்கள் அன்பு தோழன் பா.மூவேந்திரபாண்டியன். இன்றைய தினம் நாளொரு திருக்குறள் வரிசைக்காக பொருட்பாலில் 57வது அதிகாரமாக உள்ள வெருவந்த செய்யாமை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற 566வது திருக்குறளை இன்று நாம் காணப்போகின்றோம். வெருவந்த செய்யாமை என்பதற்கு அச்சம் தரக்கூடிய செயல்களை செய்யாது இருத்தல் என்ற பொருளில் இந்த அதிகார தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது 566வது திருக்குறள் என்னவென்பதை காண்போம். கடுஞ்சொல்லன் கண்ணிலன் ஆயின் நெடுஞ்செல்வம் நீடின்றி ஆங்கே கெடும். கடுஞ்சொல்லன் கண்ணிலன் ஆயின் நெடுஞ்செல்வம் நீடின்றி ஆங்கே கெடும். இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது காண்போம். கடுமையான சொற்களை சொல்லக்கூடியவனாகவும் நெஞ்சத்தில் கருணை இல்லாதவனாகவும் ஒரு மன்னன் இருந்தால் அவனுடைய செல்வம் நிலைத்து நிற்காமல் விரைவில் அழிந்து போகும். மீண்டும் பொருள்: பார்ப்பதற்கு கடுமையானவாகவும் கடுமையான சொற்களை உரைக்கக்கூடியவனாகவும் நெஞ்சத்தில் கருணை இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு மன்னனின் பெரிய செல்வம், பெருஞ்செல்வமானது நிலைத்து நிற்காமல் விரைவில் அழிந்து போகும் என்பது இத்திருக்குறளுக்கான முழு பொருளாகும். வள்ளுவரின் வழியினை பின்பற்றினால் நாமும் வாழ்வில் வெற்றியினை ஈட்டலாம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.